சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் சங்கர் இயக்கி வரும் டூ பாயிண்ட் ஃபோர் திரைப்படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் நடைபெற்று வருகிறது. சென்னை திருவல்லிக்கேணியில் நடந்து வந்த படப்பிடிப்பின் போது பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை புகைப்படம் எடுத்த பிரபல செய்தி நிறுவனத்தின் புகைப்பட கலைஞர் மீது சங்கர் படக்குழுவினர் நடத்திய தாக்குதல் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பொது இடத்தில் எந்திரன் டூ பாயிண்ட் ஃபோர் படப்பிடிப்புக்கு அளித்த கால அவகாசம் முடிந்தும் நீண்ட நாட்களாக படக்குழு படப்பிடிப்பு நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் காயமடைந்த புகைப்பட கலைஞரை சங்கர் சந்திப்பார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. Rajinikanth, amy jackson, akshay kumar உள்ளிட்டோர் இணைந்து நடிக்கும் இப்படம் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் இன்று நடந்த இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து ஐசோஸ் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சங்கரின் உறவினரும் அவரிடம் உதவி இயக்குநராக இருக்கும் பப்பு என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் உதவி இயக்குநர்கள் அலெக்ஸ், சுந்தரராஜன் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக டூ பாயிண்ட் ஃபோர் படக்குழுவை சேர்ந்த மூணு பேர் மீது நாலு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.